வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை மலர் செய்திகள். இதை பாருங்க, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அருகே உள்ள ஏலே சிங்க விநாயகர் கோவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பதினஞ்சு லட்சம் ரூபாய் நோட்டுகளால் விநாயகர் சிலை அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தது. பதினஞ்சு லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம். பாருங்க, அது சின்ன ஒரு குறிப்பு தான் அது. பாருங்க, திருவள்ளுவர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு திருவள்ளூரில் பரபரப்பு. ரூபாய் பதினெட்டு லட்சம் போதை மாத்திரை பறிமுதல். மும்பை வியாபாரி கைது. கைதான முகமது ரியாஸ். போதை மாத்திரைகளை திருவள்ளுவர் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் கடந்த சில மாதங்களாக போதை மாத்திரைகள் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதையடுத்து போலீசார் கண்காணிப்பு தீவிரப்படுத்தி போதைப்பொருள் விற்பனை கும்பலை அடுத்தடுத்து கைது செய்தனர். பிடிப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் போதை மாத்திரைகள் அனைத்தும் மும்பையிலிருந்து சப்ளை ஆவது தெரிந்தது. இதையடுத்து மும்பையைச் சேர்ந்த மருந்து மாத்திரை வியாபாரியான முகமது ரியாஸ், வயசு இருபத்தி ஆறு என்பவரை மாம்பேடு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். நேற்றிரவு மாம்பேடு போலீஸ் நிலையம் வந்த முகமது ரியாஸிடம் இன்ஸ்பெக்டர் சுரேந்தர் மற்றும் போலீசார் அதிரடி விசாரணை நடத்தினர். இதில் அவர் போதை மாத்திரைகள் விற்றது தெரிந்தது. மேலும் அவர் கொடுத்த தகவலின்படி தொடுகாடு பகுதியில் உள்ள பாழடைந்த கட்டிடத்தில் இருந்து முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூறு போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு ரூபாய் பதினெட்டாயிரத்தி அறுபத்தஞ்சு லட்சம் ஆகும். ஆமாம், பதினெட்டு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் ஆகும். இது குறித்து மாம்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து வியாபாரி முகமது ரியாஸை கைது செய்தனர். பின்னர் அவரை திருவள்ளூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் கடந்த இரண்டு நாட்களில் போதை மாத்திரை கும்பலை சேர்ந்த ஏழு பேர் கைது செய்யப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. மீஞ்சூர் அருகே பொன்னேரி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு குடிநீர் குழாய் உடைந்த சாலையில் ஓடும் தண்ணீர். மீஞ்சூர் ஒன்றியம் நடைபெரும்பாக்கம் ஊராட்சி சாய் நகர் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இங்கிருந்து பொன்னியம்மன் நகர், சாய் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு குழாய் மூலம் வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் பொன்னேரி மீஞ்சூர் நெடுஞ்சாலை பொன்னியம்மன் கோவில் அருகில் தரையின் கீழ் செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் சாலையில் தண்ணீர் வடிந்து ஓடுகிறது. குடிநீர் குழாய் உடைந்து பல நாட்களாகியும் இந்த நிலை நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் தினந்தோறும் தண்ணீர் வீணாகி வருகிறது. தண்ணீர் தேங்கி உள்ள சாலையில் வாகனங்கள் செல்வதால் அப்பகுதியில் பள்ளங்கள் ஏற்பட்டு உள்ளன. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்து வருகிறார்கள். அடிக்கடி விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் உடைந்த குடிநீர் குழாயால் வீடுகளுக்கு செல்லும் தண்ணீரும் மாசு அடைந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி உள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறும்பொழுது, இப்பகுதியில் குடிநீர் குழாய் உடைந்து பல மாதங்களாக குடிநீர் வீணாக செல்கிறது. இதனால் சாலையில் பெரிய பள்ளம் ஏற்பட்டு அடிக்கடி வாகன விபத்து ஏற்படுகின்றன. இதுகுறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொன்னேரி நெடுஞ்சாலைத்துறையிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை என்றனர். அடுத்தது பாருங்க.
கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
அடுத்தது பாருங்க. செங்கல்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு தூய்மை பணியாளர் நலவாரிய ஆய்வு கூட்டம் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மாவட்ட தூய்மை பணியாளர்கள் நலவாரிய ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கலெக்டர் ஸ்னேகா தலைமை தாங்கினார். தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆறுச்சாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதில் பங்கேற்ற தூய்மை பணியாளர்கள் தங்களது கோரிக்கைகள் குறித்து தெரிவித்தனர். தூய்மை பணியாளர்களுக்கு மாத மாதம் கூட்டம் நடத்த வேண்டும். சுழற்சி முறையில் வாரத்தில் ஒரு நாள் தூய்மை பணியாளர்களுக்கு ஓய்வு அளிக்க வேண்டும். ஒவ்வொரு தூய்மை கையுறை, சமூக கவசங்கள் மற்றும் பல்வேறு பாதுகாப்புடன் செய்ய வேண்டிய உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை விடுத்தனர். இதில் நலவாரிய துணைத் தலைவர் கனிமொழி அவர்கள், பத்மநாபன் அவர்கள், திட்ட இயக்குனர் ஊராட்சி முகமை ஸ்ரீதேவி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் காஜா சாகுல் அமீர், தூய்மை பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினர்கள் ராஜன், ஹரிஷ் குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். அடுத்தது பாருங்க. திருவள்ளூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு கும்மிடிப்பூண்டி அருகே மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் கொடுமை செய்தவர் மீது குண்டு சட்டம் பாய்ந்தது. கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியை சேர்ந்த பத்து வயது சிறுமி பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி பள்ளியை முடித்து தனியாக நடந்து சென்றார். அப்போது வடமாநில வாலிபர் ஒருவர் திடீரென மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஆரம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த அசாம் மாநிலத்தை சேர்ந்த ராஜ் பிஸ்வகர்மா வயசு முப்பத்தி ஐந்து என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில் உள்ள உணவகத்தில் வேலை பார்த்து வந்த அவர் மின்சார ரயிலில் வந்த இந்த செயலில் ஈடுபட்டது தெரிந்தது. கைதான ராஜ் பிஸ்வகர்மாவை விசாரணைக்கு பின்னர் புழல் சிறையில் போலீசார் அடைத்தனர். அவரை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு விவேகானந்தா சுக்லா பரிந்துரை செய்தார். இதையே அடுத்து ராஜ பிஸ்வகர்மா கைது செய்ய திருவள்ளுவர் மாவட்ட கலெக்டர் மு பிரதாப் உத்தரவிட்டார். இதற்கான உத்தரவை புழல் சிறை அதிகாரிகளிடம் கும்மிடிப்பூண்டி அனைத்து மகளிர் போலீசார் வழங்கினார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.